கோடை வெயில் அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்தில் தக்காளி காய்ச்சல் பரவி வருவதால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என மருத்துவ வல்லுநர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். சென்னை உட்பட பல இடங்களில் தக்காளி காய்ச்சல் குழந்தைகளை அதிக அளவில் பாதித்து வருகிறது. இதனால் குழந்தைகளுக்கு முதலில் தொண்டை வலி ஏற்பட்டு ஓரிரு நாளில் காய்ச்சலாகவும் பின்னர் கை, கால், பாதங்களில் கொப்பளம் மற்றும் அரிப்புடன் சிவப்பு நிறத்தில் மாறுதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. சிலருக்கு உடல் வலி, கடுமையான நீரிழப்பு, சோர்வு, வாந்தி, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பாதிப்புகளும் ஏற்படுகின்றன. கோடை காலம் தொடங்கியிருப்பதால் குழந்தைகள் இத்தகைய உபாதையால் அதிகளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தொற்று நோயாக இருப்பதால் வீட்டில் இருக்கும் பெரியவர்களும் பாதிக்கப்பட்டு சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த காய்ச்சல் சுகாதாரமின்மையால் பரவுகிறது என்றும் எப்போதும் சுகாதாரத்துடன் இருப்பது அவசியம் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தக்காளி காய்ச்சலை பொறுத்தவரையில் ஒரு வாரத்திற்குள் தானாகவே சரியாகிவிடும். அதே நேரம் பாதிப்புக்கு ஏற்ப சிகிச்சை பெறுவது அவசியம் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த காய்ச்சல் தீவிர பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் தொற்று பரவல் அதிகரித்து உடல் சோர்வை உண்டாக்கும். எனவே அறிகுறிகள் தெரிந்தால் உடனடி சிகிச்சை பெற வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுடன் நேரடி தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.